ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நிறைய குழந்தைங்களுக்கு bachflower கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. தாராளமாக கொடுக்கலாம். நான் முக்கியமாக இப்போ சொல்ல போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது சில குழந்தைங்கள்லாம் அடங்கவே அடங்காது. அவங்களுக்கு பேர் என்ன வைப்பாங்க, தமிழில் சொல்லுவாங்க அடங்கா பிடாரி அப்படின்னுவாங்க. அடங்கா பிடாரண்டா இவன், அடங்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்களுடைய அந்த அடங்காத அந்த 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 தன்மையை அடக்கிறதுக்கு ஒரு bachflower remedy ஒன்று இருக்குது. அது என்னென்னா எல்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெமெடி. இதை குழந்தைங்களுக்கு ஜஸ்ட் மார்னிங் ஒரு 2 ட்ராப் கொடுத்தா போதும், நைட் ஒரு 2 ட்ராப்ஸ், அவ்வளோதான் போதும். சின்ன குழந்தை தானே, ரொம்ப அதிகமாக கொடுக்க தேவையில்ல, லிக்விடாக. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ அதை பில்ஸாக வாங்கி போட்டுக்கிட்டு மார்னிங் குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கும், ஒரு 6, நைட்டு ஒரு ஈவினிங் ஒரு 6, அவ்வளோதான். இதை கொஞ்ச நாளைக்கு, ரொம்ப நாள்லாம் தேவையில்லை, ஒரு 20-30 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா 20 நாள் கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து தானாகவே அந்த அடங்கப்பிடாரித்தனமெல்லாம் தானாகவே குறையிறத பார்க்கலாம். எத்தனை வயசுலேருந்து கொடுக்கலாம் மேக்ஸிமம்னா 3 வயசு 4 வயசுக்கு மேலே கொடுக்கறது நல்லது. ஸோ 3 வயசு வரைக்கும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அது நேச்சர். அந்த 4 வயசுக்கு மேலே தான் அதோடைய அது உண்மையான தன்மையை வந்து வெளிப்படும். அதுக்கு பிறகு நான் வந்து அதை கண்ட்ரோல் ஆகிறதுக்காக நீங்கள் எல்மு கொடுக்கலாம். நான் சில பேருக்கு நிறைய குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர், நிறைய பேரண்ட்ஸ் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்க வந்து அது கம்மியாக இருக்குது அப்படின்றது எனக்கு வந்த தகவல். நான் பார்த்துருக்கேன், குழந்தைங்க நிறைய பேர் அது அமைதியாக இருக்காங்க. அந்த அடங்குறத அந்த தனை வந்து அடம்பிடிக்கிற தனெல்லாம் தானாக வந்து போயிருக்கு. ஸோ அதுக்கான அந்த மனநிலையை மாற்றுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் அந்த bachflower ரெமடியில் இருக்கக்கூடிய எல்ம் அப்படின்னு சொல்லி. இதை நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கிக்கோங்க. கம்மியாக, ரொம்ப கம்மியாக ஒரு 1 கிராம் வாங்கி, ஸோ அதை பில்ஸில் மேக்ஸிமம் பில்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா பில்ஸில் கொடுப்பாங்க, லிக்விட் தேவையில்லை. பில்ஸில் வாங்கிட்டு டெய்லி மார்னிங் நைட் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க, அது போதும். நல்ல சேஞ்சஸ் வர்றதை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கினீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், செகண்ட் குவாலிட்டி குழந்தைக்கு கொடுக்காதீங்க. இது என்னுடைய சஜஷன். நான் பல பேருக்கு சொன்னதுனால இந்த பதிவுலையும் என்னோடய அனுபவம் நான் பார்த்ததுனால அந்த விஷயத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். ஸோ உங்கள் குழந்தை உங்கள் கையில் அடங்காமல் இருக்குது அப்படின்னா அடக்கிறதுக்கு இந்த எல்ம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை நார்மலாகிடும், பழைய நார்மல் அந்த மனநிலைக்கு வந்துடும், அமைதியாக இருக்கும், நீங்கள் சொல்கிறத கேட்கும். அது மட்டும் வேலையை பார்க்கும். அஸ் யூஷுவல் அடங்கத்தனம் இருக்கும் தான், ஆனால் அது ரொம்ப பெருசாக லெவலில் இருக்காது, கம்மியானதை உங்களால் உணர முடியும். இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. No side effects. Thank you very much. நீங்கள் இப்போ என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.